Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்ப்பது Cambodia வில் உள்ள கோவில்கள். Cambodia ஏர்போர்ட்லேயே பிரம்மாவோட சிலை இருக்குது. நாலு பக்கமும் முகம் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. எங்கு பார்த்தாலும் பசுமை. நாம் முத பார்க்கறது அங்கூர் தாம். அங்கோரில் எங்கே பார்த்தாலும் நீர்நிலைகள், தண்ணீர் நிறைஞ்சு இருக்குது. அதற்கு காரணம் காட்டின் வளம். எங்கு பார்த்தாலும் மரங்கள் நிறைஞ்சு இருக்கு. இந்த ஆட்டோவில் தான் நிறையா மக்கள் ட்ராவல் பண்ணுறாங்க. பல சிலைகள் அமைச்சிருக்காங்க. எல்லாமே புராதன அமைப்போடு தான் இருக்குது. நிறையா சிலை சேதப்பட்டிருக்கு. வியட்நாம் வாரில் நிறையா கோயில்களும் அடிபட்டிருக்கு. எல்லாமே யுனெஸ்கோவோட பராமரிப்பில் தான் இருக்குது.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள பூச்சிகள், வண்டுகள் போடும் சத்தம் ஏதோ கோயிலில் மணி ஒலிப்பது போல கேட்குது. நீங்களும் கேட்டு பாருங்க.
ஆங்கூர் தாம் செல்லும் வழி. கோயிலை பார்த்ததும் மிகவும் பரவசமாக இருந்துச்சு. ஒயிட் சுண்ணாம்பு கற்கள்லாம் செஞ்சது போல் அவ்வளவு வித்தியாசமாக எங்களுக்கு காட்சியளிச்சது. ஏழாம் ஜெயவர்மன் கட்டினது. ஹேமர் கட்டடக்கலை தான் அதில் அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலில் ஐம்பது பில்லர் இருக்குது. இரநூறு ஸ்மைலிங் ஃபேஸஸ் அதில் வடிவமைச்சிருக்காங்க. நிறையா ஃபேஸஸ், டவர்ஸ் வியட்நாம் வாரில் அழிஞ்சு போச்சு. இதில் சின்ன சின்ன முகம் அமைப்பு தெரியுது. இதில் லேடிஸ் முகமும் இருக்குது. ஒவ்வொரு கல்லையும் நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க. ஒன்று மேலே ஒன்று செங்கல் வச்ச மாதிரி கட்டட அமைப்பு இருக்குது. டா பிராம் அப்படிங்கிற கோயில் இது காட் பிரம்மாவுக்காக கட்டினது. நாலு பக்கமும் முகம் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க.
அப்சரஸ் சிலையும் நிறைய இருக்கு. இது போன்ற சிலைகளும் இருக்கு. இவங்க வந்து வியட்நாம் போரில் பாதிக்கப்பட்டவங்க, உடல் ஊனம் உற்றவர்கள், கண் பார்வை அற்றவர்கள். இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வாசித்து அதில் கிடைக்கிற பணத்தில் வாழ்க்கையை ஓட்டுறாங்க. எல்லா இடத்துலையும் பாசி படர்ந்து இருக்கு. ஏதோ கிரீன் கலரில் கோட்டிங் அடித்த மாதிரி இருக்கு. மரத்தின் வேர்கள்லாம் பிரம்மாண்டமாக இருக்கு. அந்த கட்டடத்தை சுற்றியே வளைச்ச மாதிரி இருக்கு. டூ தௌசண்ட் ஒன்னில் ஏஞ்சலினா ஜோலி நடித்த லாரா கிராஃப்ட் அப்படிங்கிற படம் இந்த இடத்துல தான் படமாக்கப்பட்டிருக்கு. அதனால் ஃபாரினர்ஸ் எல்லாம் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதே போல் வேர்கள் பிரிஞ்சு கீழே தொங்குறத பார்க்குறப்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. மக்கள் ரொம்ப ஆர்வமாக ஃபோட்டோ எடுக்கிறதுல மும்முரமாக ஈடுபட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டில் இந்த கோயில் இருக்குது. இது போல் பெரிய பெரிய மரத்தில் கீழே கேப் இருக்குது. அதில் பெரியவங்களும் குழந்தைகளை போல் விளையாடுனாங்க. இது போல் சிற்பங்களும் ஐந்து தலை நாகம் அமைச்சிருக்காங்க. இது கோயிலின் கருவறையாகும். இதில் ரெண்டு பக்கமும் அப்சரஸ் சிலைகளும் அந்த தூண்ல எல்லாம் நுணுக்கமாக வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. வாரின் போது கருவறையில் இருந்த சிலைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் எம்டியாக இருக்குது. அகழிக்கு நடுவில் பாலம் இருக்குது. பிரம்மாண்டமான மரக்கிளைகள், வேர்கள் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப அதிசயப்பட்டோம். Cambodia இந்த புராதன கோயிலுக்காகவே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. எல்லோரும் பார்க்க வேண்டிய இடம். இது வரைக்கும் கம்போடியாவின் கோயில்களை பற்றி பார்த்தோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.